மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. 10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் 6 மாதத்துக்குள் குறைந்த சிறை தண்டனைகள் பெரும்பாலும் செயல்படுத்தப்படவில்லை என்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2024ஆம் ஆண்டு 6 மாதத்துக்குள் குறைந்த சிறை தண்டனை பெற்றவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதில் குறைவேற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 6000 பேர் சிறைக்கு சென்றிருந்தால் இவ்வாண்டு இந்த எண்ணிக்கை 3000ஆக குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய சட்டத்தின்படி ஒருவரை சிறைக்கு அனுப்புவதற்கு முன் பொது வழக்குரைஞர்கள் அவரை நேரில் விசாரணை நடத்த வேண்டும். ஆனால் வழக்குரைஞர்களுக்கு ஏற்கனவே அதிக பணி இருந்ததால் பலர் இந்த விசாரணையை தவிர்த்து குற்றவாளிக்கு சிறை தண்டனைக்கு பதிலாக அபராதம் விதிக்க தொடங்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. மோதல், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், சிறிய திருட்டுகள் போன்ற குற்றங்கள் இப்போது சிறை தண்டனையின்றி சமாளிக்கப்படுகின்றன. குற்றவாளிகள் பண அபராதம் செலுத்தி விடுதலையாகிறார்கள். இது நீதித்துறை மென்மையானதாக மாறிவிட்டதா என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. வவுட் கண்டோனில் போதை மருந்து குற்றங்களுக்கு நடப்பாண்டு மிக கடுமையான சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளன. கிழக்கு சுவிஸ் பகுதியில் தண்டனைகள் குறைவாக உள்ளன. 2023ஆம் ஆண்டு முடிவில் கிழக்கு சுவிஸில் 1 லட்சம் மக்களுக்கு 63 சிறைவாசிகளும் வவுட் 1 லட்சம் மக்களுக்கு 1009 சிறைவாசிகளுமாக கணிப்பிடப்பட்டுள்ளது. முடிவாக இந்த புதிய நிலைமை நீதித்துறை நடைமுறை குறித்து பல கேள்விகளை எழுப்புகிறது. குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படாமல் அபராதம் மூலம் விடுதலையாகிறார்கள் என்ற நம்பிக்கையானது பொதுமக்களிடையே நீதி மீதான நம்பிக்கையை பாதிக்கக்கூடியது. அதிகாரிகள் இந்த மாற்றத்தின் காரணங்களை தெளிவுபடுத்தும் வகையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரப்படுகிறது. நீதிக்கான பாதை மென்மையாக்கப்படக்கூடாதென்றும் அது பொதுமக்களின் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டின் பொதுமக்கள் தங்களது வாழ்க்கையால் திருப்தியுடன் உள்ளனர் என்பது புதிய கண்டென்மெண்ட் சர்வே ஒன்றின் முடிவில் தெரிய வந்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு மொனிலாண்ட் என்ற நுகர்வோர் தரவுத்தளத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் மக்களை அதிகமாக மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்கள் என்ன என கேட்கப்பட்ட போது முதலிடத்தில் குழந்தைகள் என தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்வுக்கு 7.9 புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து தாய் தந்தையர் 7.5 புள்ளிகளும், மொத்த வாழ்க்கை 7.3 புள்ளிகளும், கல்வி மற்றும் உறவுகள் இரண்டும் 7.2 புள்ளிகளும் பெற்றுள்ளன. இந்த கணிப்புகள் மூலம் சுவிஸ் மக்களுக்கு குடும்ப உறவுகள், கல்வி மற்றும் வாழ்க்கையின் சமநிலை முக்கியமான மகிழ்ச்சி காரணிகளாக இருப்பது தெரிய வந்துள்ளது.
சைபர் குற்றவாளிகள் இப்போது ஹெல்சனாவின் பெயரில் போலி இமெயில்களை அனுப்பி மக்கள் எண்ணிக்கையை குறிவைக்கும் மோசடியை மேற்கொண்டு வருகின்றனர். 480 சுவிஸ் பிராங்க் திருப்பிச் செலுத்தப்படும் எனும் வாக்குறுதிகளோடு வரும் இமெயிலில் ஒரு பொய்யான ரீஃபண்ட் படிவத்தை நிரப்பச் சொல்கின்றனர். இதில் உங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை பெறுவதே அவர்களின் இலக்காகும். இவர்கள் அனுப்பும் இணையதள இணைப்பு மிகவும் நம்பிக்கை அளிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் உங்கள் தகவல்களை உள்ளிடும் தருணத்தில் உங்கள் கிரெடிட் கார்டு உடனே டெபிட் செய்யப்படும். அதன் பிறகு உங்கள் வங்கியிலிருந்து வரும் பாதுகாப்பு OTP SMS குறியீட்டையும் அவர்கள் கோருகிறார்கள். இரட்டை பாதுகாப்பு முறையை தாண்டி பணம் திருட முயற்சியை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறான மின்னஞ்சல்கள் வந்தால் அவற்றை cybercrimepolice.ch அனுப்பிவிடுங்கள் என்றும், உடனே அந்த மின்னஞ்சலை அழிக்கவும் அல்லது உங்கள் ஸ்பாம் அல்லது ஜங்க் கோப்புறையில் நகர்த்தவும் என்றும், எப்போதும் இமெயிலில் வரும் இணையதள இணைப்புகளை கிளிக் செய்யாதீர்கள் என்றும், உங்கள் தனிப்பட்ட வங்கி தகவல்களை பிறர் கோரும் போது எந்த நேரத்திலும் அதனை பகிர வேண்டாம் என்றும், சந்தேகம் இருந்தால் நேரடியாக அந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு சரிபார்க்கவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஏற்கனவே உங்கள் தகவல்களை கொடுத்திருந்தால் உங்கள் வங்கியை உடனடியாக தொடர்பு கொண்டு கார்டுகளை முடக்கச் சொல்லுமாறும் அருகிலுள்ள மாநில காவல் நிலையத்தில் முன்பதிவு செய்து புகார் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டில் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் அல்லது இயக்கம் குறைந்தவர்கள் தாங்களே சுதந்திரமாக பயணிக்க வசதியாக 1800 ரயில் நிலையங்களில் 1132 நிலையங்கள் இப்போது முழுமையாக அணுகத்தக்க நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இது 2023ஆம் ஆண்டின் இறுதிக்கு பிறகு 43 நிலையங்கள் அதிகமென பொது போக்குவரத்து அலுவலகம் புதன்கிழமை வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முக்கியமான ரயில் நிலையங்கள் ஆரம்பத்தில் மேம்படுத்தப்பட்டதால் இப்போது சுவிஸ் முழுவதும் பயணிக்கும் 82% பயணிகள் இந்த வசதிகளால் நேரடி பயனாளிகளாக உள்ளனர். அதேவேளை 2028ஆம் ஆண்டு முடிவுக்குள் மேலும் 186 நிலையங்கள் மாற்றப்பட உள்ளன. இதன் மூலம் தங்கள் கட்டாய உதவியின்றி சுயமாகவும் தன்னிச்சையாகவும் பயணிக்கக்கூடிய பயணிகள் விகிதம் 86% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்னேற்றம் சுவிஸ் அரசு அனைவருக்கும் சமத்துவமான மற்றும் தடையில்லா பொது போக்குவரத்து வழங்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான முன்னோடியான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது ஒரு சமூக நீதி சார்ந்த முன்னேற்றம் மட்டுமல்ல, பயண சுதந்திரத்தையும் பெருக்கும் தீர்வாகவும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.